ரயில் பயணிகளுக்கு வணக்கம். மைசூர் டு காரைக்குடி மற்றும் காரைக்குடி டு மைசூர் இடையே சிறப்பு ரயில்களை இயக்க தென்மேற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. அதன்படி வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு இரண்டு ஒன்பது ஐந்து மைசூரிலிருந்து காரைக்குடி மைசூரில் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஆகஸ்ட் பதினாலு மற்றும் ஆகஸ்ட் பதினேழு புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் கிளம்பி காரைக்குடியை அடுத்த நாள் பகல் பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கு அடையும். மொத்தமாக இரண்டு சேவைகள். அதேபோல் வரும் மார்க்கத்தில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு இரண்டு ஒன்பது ஆறு காரைக்குடி டு மைசூர் காரைக்குடியில் மாலை ஏழு மணிக்கு ஆகஸ்ட் பதினைந்து, ஆகஸ்ட் பதினெட்டு வியாழன் மற்றும் ஞாயிறு கிழமைகளில் கிளம்பி மைசூரை அடுத்த நாள் காலை ஒன்பது பத்து மணிக்கு அடையும். மொத்தமாக இரண்டு சேவைகள். இந்த ரயிலானது மைசூரில் கிளம்பி மாண்டியா, மேட்டூர், ராமநகரம், கெங்கேரி, கேஎஸ்ஆர் பெங்களூரு, பெங்களூர் கண்டோன்மெண்ட், கிருஷ்ணராஜபுரம், பங்கராபேட், குப்பம், சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை வழியாக காரைக்குடியை அடையும். இதற்கான முன்பதிவு இன்று காலை முதல் துவங்குகிறது. அதேபோல் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மற்றும் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் நான்கு இரண்டு மங்களூர் டு கொச்சுவேலி, கொச்சுவேலி டு மங்களூர் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இதன்படி வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மங்களூரிலிருந்து கொச்சுவேலி செல்லக்கூடிய வண்டியானது மங்களூரில் இரவு ஏழு முப்பது மணிக்கு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சனிக்கிழமை கிளம்பி கொச்சுவேலியை காலை எட்டு மணிக்கு அடையும். ஒரே ஒரு சேவை மட்டுமே. வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் நான்கு இரண்டு கொச்சுவேலி டு மங்களூரு கொச்சுவேலியில் மாலை ஆறு நாற்பது மணிக்கு ஆகஸ்ட் பதினெட்டு அன்று, அதாவது ஞாயிறு அன்று கிளம்பி மங்களூரை காலை ஏழு மணிக்கு அடையும். இந்த வண்டியானது மங்களூரில் கிளம்பி காசர்கோடு, கான்கங்காடு, பயனூ பையனூர், கண்ணூர், தலச்சேரி, வடகரா, கோழிக்கோடு, திரூர், ஷோரனூர், திருசூர், ஆலுவா, எர்ணாகுளம், ஆலப்புழா, காயன்குளம், கொல்லம் வழியாக கொச்சுவேலியை அடையும். இந்த வண்டிக்கான முன்பதிவும் இன்று காலை துவங்குகிறது.